இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று ஜூன் மாதம் 13ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். இன்றைக்கு நம்முடைய தாயாம் திரு அவையானது கோடி அற்புதரான அழியாத நாவினை ஆண்டவரிடத்திலே வரமாக பெற்ற தூய அந்தோணியாருடைய விழாவை கொண்டாடுகிறது. தூய அந்தோணியார் போர்ச்சுகல் நாட்டில் லிஸ்பன் நகரிலே 1195ஆம் ஆண்டு பிறந்தார். இவர் தன்னுடைய இளமை பருவத்திலேயே இறை பணி மீது மிகுந்த பற்று கொண்டவர். எனவேதான் தூய அகுஸ்தினார் சபையிலே சேர்ந்து குருவாக அவர் உருவெடுத்து ஆப்பிரிக்கா தேசத்தில் மொராக்கோ நாட்டுக்கு ஒரு நற்செய்தி பணி செய்ய போகிறார். அங்கே போய் அவனுடைய ஊழியத்தை செய்கிறார். கொஞ்ச நாள்ல அவர் உடம்பு சரியாமல் போகுது அங்கே அவருக்கு. அப்போ அங்கே இருக்கும் என்ன பண்ணுறாங்க, அந்தோணியார் நீங்கள் வந்து உங்கள் ஊருக்கே திரும்பி போங்க, லிஸ்பனுக்கே போங்கன்னு இன்னும் கப்பல் ஏற்றி அனுப்பிச்சி விட்றாங்க. இவர் மறுக்கிறார், வேண்டாம் வேண்டாம் மறுக்கிறார், தேவையில்லை, கடவுளுக்காக நான் பணி செய்கிறேன், அங்கே இருக்கிறேன். ஆனால் மக்கள் என்ன பண்ணுறாங்க, கட்டாயப்படுத்தி இல்லை இல்லை உங்கள் உடம்பு ரொம்ப முடியல, நீங்கள் அவர் திரும்பி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இன்றைக்கு முதல் வாசகம் பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் இன்னலுற்றாலும் துன்பப்பட்டாலும் துன்புறுத்தப்பட்டாலும் கஷ்டப்பட்டாலும் நாங்கள் ஆண்டவருக்கான நம்பிக்கை இழக்காமல் இருக்கிறோம் பவுல் சொல்றார். எங்கிற உடலிலே ஏசப்பாவுடைய துன்பத்தை தாங்கி நாங்கள் போறோம்னு சொல்றாங்க பாரு. அது பாருங்க பார்ப்போம், எல்லாம் சொல்றாங்க உங்களுக்கு உடம்பு சரியில்லை போங்க, ஊருக்கு திரும்பி போங்கன்றாங்க. முடியாது, நான் போக மாட்டேன், நான் இறைப்பணி தான் செய்வேன், அங்கேயே இருக்கிறார். கட்டாயப்படுத்தி ஒரு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. ஒரு இவருடைய கப்பல் என்ன பண்ணுது, இத்தாலி நாட்டில் போயிட்டு கரையேறுது. அப்போ பாய்மர கப்பல் தான், அங்கே போய் இந்த கப்பல் கரையேறுது. அப்போ அங்கே என்ன பண்ணுறாரு, இத்தாலி தேசத்திலேயே இவர் தன் பணியை செய்கிறார். கிட்டத்தட்ட 36 ஆண்டுகள் வரை இவர் அங்கே பணி செய்கிறார். தன்னுடைய 36வது வயதிலே 1131ஆம் ஆண்டிலே இவர் இறக்கும் வரை அங்கேயே பணி செய்கிறார். பிற்காலத்திலே தூய 9ஆம் கிரகோரியார் இவருக்கு புனித பட்டத்தை கொடுக்கிறார். சகோதரர்களே, தூய அந்தோணியார் இன்னைக்கு முதவாச வாசமாக தான். இன்னைக்கு எவ்வளவு துன்பம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு ஒரே ஒரு நிகழ்வு சொல்லி நிறைவு செய்கிறேன்.
அந்த பணி செய்கின்ற ஒரு இடத்துல ஒரு மந்திரவாதி இருந்தானா. அந்த மந்திரவாதி கிட்ட நிறைய மக்கள் அவனுக்கு அடிமையாக இருந்தாங்க போலருக்காங்க. இவன் என்ன பண்ண, மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறாரு. அவன் வந்து போலி சாமியார், அவன் உங்களுக்கு அவன் பண்ணி போகாதீங்க என்று மக்களை திசை திருப்புறாரு ஏசப்பா பக்கம். உடனே அவனுக்கு கோபம், ஏசப்பா பெரிய கடவுளா? அம்மா, எங்களுடைய ஏசப்பாவை இந்த உலக படைப்புகள் அனைத்துமே வணங்கும் தெரியுமா அப்படின்றார். வணங்குமா? இந்த உலகத்துல எல்லா படைப்பு பொருளும் வணங்குமா உங்க ஏசப்பாவை? வணங்கும். பேச்சு மாறக்கூடாது. நான் பேச்சு மாற மாட்டேன். இந்த பாரு அந்தோணியாரே, என்கிட்ட ஒரு கழுதை இருக்குது, நாளைக்கு என் கழுதையை கூட்டின்னு வரேன், என் கழுதை உங்களுடைய இயேசு ஆண்டவரை வணங்கணும். அப்படி வணங்கலை நான் சொல்கிறதான் நீ கேட்கணும். சரி, வர என்ன பண்ணுறான் அந்த மந்திரவாதி, இந்த கழுதையை கூட்டிகிட்டு வரான். அந்த என்ன பண்ணுறாரு, நற்கருணை கதிர்பாத்திரத்தை எடுத்து அந்த ஆண்டோடைய அந்த ஆண்டோடைய திருவுடலை என்ன பண்ணுறாரு, கழுதைக்கு முன்பாக உயர்த்தி மக்கள்லாம் கூடி நிற்கிறாங்க. உயர்த்தி காட்டுகிறார். அந்த கழுதை ஆண்டவர் இயேசுவை மண்டியிட்டு விழுந்து வணங்குகிறது. அந்த எல்லா மக்களும் பார்க்குறாங்க. அப்பொழுது அவன் அந்த மந்திரவாதி அந்த பாத்துல சரணடைந்தான். அந்த வரலாறு சொல்லுது. ஒரு நிகழ்வு ஏன் சொல்றேன்னா, என்னென்ன பிரச்சனை வருது பாருங்க ஒரு இறைப்பணியாளருக்கு. இருந்தாலும் அந்த அனைத்திலுமே பவுல் சொல்வதை போல உறுதியோடு இருந்து மொரோக்கோ மக்கள் சொல்றாங்க பாருங்க, நீங்க உங்க ஊருக்கு போங்கன்றாங்க. கேட்டாரா இவரு? கிடையாது. ஆண்டோடைய பணியே உயிர் மூச்சுன்னு சொல்லி இத்தாலியை பணி செய்கிறார். சோசர்களே, அப்படிப்பட்ட அந்த விழாவினை நம்ம கொண்டாடணும். இன்னைக்கு அவருடைய பாதத்தை பற்றுவோம். அந்தோணியாரே, எங்களுக்காக ஏசப்பாட்ட வேண்டுங்க, நீங்க கேட்டால் கொடுப்பார். அவர் கோடி அற்புதம்னு பேர், நிறைய அற்புதங்கள் செய்வார் அந்தோணியார். இன்னைக்கு ஒன்றும் இல்லை. இன்னைக்கு உலகத்துல பார்த்தீங்கன்னா அன்னை மரியாள் பெயர் கொண்ட ஆலயம் நிறைய உலகம் முழுக்க இருக்குது. அன்னை திருநாமத்தை கொண்ட கோயில் நிறைய இருக்குது. அன்னை திருநாமத்திற்கு அடுத்தபடியாக இந்த உலகம் முழுக்க அந்தோணியார் பெயர்கள் தான் அதிக ஆலயங்கள் இருக்கிறது. அந்த அளவுக்கு மக்கள் மனதிலே நீங்காத இடம் பிடித்த ஒரு புனிதர் அந்தோணியார். அவர் எந்த அளவுக்கு போதித்தார்னா, அவருடைய போதங்களை கேட்க கடற்கரையில் மீன்கள்லாம் ஒன்று கூடிச்சு. அந்த அளவுக்கு தன்னுடைய நாவினை அவனுடைய வார்த்தையை அறிவிக்கவே அவர் உயிர் மூச்சை பயன்படுத்தினார். எனவேதான் அவருடைய நாக்கு இன்றும் அழியாமல் பாதுகாக்கப்படுகிறது பதுவா நகரிலே. சகோதரர்களே, அந்த அழியா நாவினை உடைய தூய அந்தோணியாருடைய பாதத்தை பற்றுவோம், அவரை பரிந்துரையை நாடுவோம். அந்தோணியாரே, உங்களைப் போல நாங்களும் இல்லையா கடவுளை போற்றி வாழ்கின்ற பாக்கியத்தை எங்களுக்கு பெற்றுக்கொடுன்னு கேட்போம். நாம் நீங்கள் ஆயுசு முழு உங்கள் சாகிற வரைக்கும் ஆண்டோடைய வார்த்தையை போதிச்சிங்க. எங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்குது அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், ஆண்டோடைய வார்த்தையை போதித்து வாழ எங்களுக்கு என்ன பண்ணுங்க, எங்களுக்கு சிபாரிசு பண்ணுங்க, அவர்கிட்ட கேட்போம். நிச்சயமாக நமக்காக அந்தோணியார் ஏசப்பாட்ட மன்றாடுவார், வரங்களை பெற்றுக் கொடுப்பார். நம்ம வாழ்க்கையும் ஆண்டோடைய பாதையிலே பயணிக்க, ஒளியின் பாதையிலே பயணிக்க, ஆண்டோடைய திருப்பாதையிலே பயணிக்க நிச்சயமாக அந்தோணியார் நம்மையும் கூட்டிச் செல்வார். எனவே சகோதரர்களே, இந்த நாளிலே அந்தோணி திருநாமத்தை கொண்ட உங்கள் எல்லோருக்கும் திருநாம வாழ்த்துக்களையும் ஜபங்களையும் சொல்கிறேன். அனைவரும் அந்தோணியாரை பின்பற்றுவோம். அந்தோணியார் நமக்கு நல்ல வழியை காட்டுவார். நான் சந்திப்போம்.